Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து பாருங்கள். ஆகஸ்ட் பத்தொம்போது வந்து rakshabanthan வரனால வந்து கடைக்கு வந்து rakki கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு பாருங்கள். rakki கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜி ஜரிகை வச்ச மாதிரியான மாடல். அது ஒரு அட்டைக்கு வந்து ரெண்டு டஜன் வரும். ஒரு நாலு கலரில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். Orange colour, red colour, blue colour, pink கலர்னு சொல்லி நாலு கலர் வரும். இது ஒன்றா ஒவ்வொன்றும் ஒரு மாடலில் வருது பாருங்கள். உங்களுக்கு இல்லை ஹோல்சேலும் பண்ணுறோம், ரீட்டைலும் பண்ணுறோம். இதெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணோடனே வந்து இந்த கடைக்கெல்லாம் ஹிந்திக்காரங்க நிறையா வருவாங்க. வந்தோடனே இதெல்லாம் நிறையா வாங்கிட்டாங்க உங்களுக்கு பாருங்கள். எல்லாம் இப்போ மாட்டினோடனே எல்லாம் ரெண்டு மூணு எல்லாம் போயிடுச்சு. இது பாருங்கள், இது ஒரு மாடலு. அப்புறம் இது ஒரு மாடல். இதெல்லாம் ஸ்பாஞ்ச் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதில் உள்ள ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது ஒரு டைப்பில் வரும். அப்புறம் இது பாருங்கள், இது சரம் மாதிரி வரும் பாருங்கள். இது இந்த சாமி கயிறு மாதிரி மாடலில் வருது. இதெல்லாம் அண்ணன் வந்து தங்க அண்ணன் வந்து தங்கச்சி கட்டுறது, தங்கச்சி வந்து அண்ணன் கட்டுறது, இந்த மாதிரி நம்ம அண்ணன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து இந்த மாடல் டைப்லாம் வந்து ராக்கிலாம் வந்து அதுதான் அதுக்கு தான் கொண்டாடுறது வந்து rakki தான். அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் வந்து கட்டுறது வந்து rakki தினம். வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸாக கொண்டாடுவாங்க அதை. நம்ம ஊர்லலாம் வந்து அவங்கள பார்த்து நம்ம கற்றுட்டு நம்மளும் பண்ணுறோம் அதெல்லாம். அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரோன்னு போட்டிருக்கு பாருங்கள். இதில் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோன்னு இங்கிலீஷில் எழுதியிருக்கும். இது ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வரக்கூடிய மாடல். இது பாருங்கள், இது ஒரு மாடல். நான் காட்டுறது ஒன்று ஒன்று ஒரு மாடல். அடுத்து இது பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு போட்ட மாதிரியான ஒரு மாடல் வரும் இதில். இது பாருங்கள், இது ஒரு மாடல். அப்புறம் இது பாருங்கள், இதுலேயும் ஸ்வஸ்திக் சின்னம் போட்டிருக்கும். இது ஒரு மாடல். இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் மாதிரி வரும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் டைப்பில் வரும். இது பாருங்கள், இது ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெட் கலர் அந்த மாதிரி தான் வருது இதில். அடுத்து இது பாருங்கள், இது ஒரு மாடலு. இதில் பார்த்தா சாமி கயிறு மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் rakki கயிறு தான் அது. இது பாருங்கள், மேலே இருக்கிறது ஒரு மாடலு. அப்புறம் கீழே இருக்கிறது பாருங்கள், இது ஒரு மாடலு. அடுத்து இது பாருங்கள், இது ஒரு மாடல். இதெல்லாம் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் மாதிரி வருது பாருங்கள். அது இது ஒரு மாடலு. அப்புறம் மேலே பாருங்கள், இது ஒரு மாடல். இதெல்லாம் பூ போட்ட மாதிரி வரும் ஒரு மாடலு. இது ஒரு டைப்பு. அடுத்து இது பாருங்கள், இது ஒரு டைப்பு. இது ஒரு மாடலு. இது பாருங்கள், இது ஒரு மாடலு. இது பாருங்கள், இது ஒரு மாடலு. அப்புறம் இது பாருங்கள், இது ஒரு மாடலு. இது பாருங்கள், இதெல்லாம் ஒரு மாடல். இதுலேயும் போயிடுச்சு பாருங்கள். இதுலேயும் ஒரு பீஸ் எடுத்துட்டாங்க. இதான் நம்ம கடையில் rakki கலெக்ஷன்ஸு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள்.